உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான புதிய ஆண்டிற்காக உமக்கு தோத்திரம். கடந்த ஆண்டு முழுவதும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்வில உடனிருந்து நீர் தந்த ஜீவன், சுகம், பலன் எல்லா வகையான நன்மைகளுக்காய், ஈவுகளுக்காய், உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக உமக்கு தோத்திரம். இந்த புதிய ஆண்டுல, இந்த முதல் மாதத்திலே, இந்த இருபத்தி ஆறாம் தேதி கடைசி ஓய்வு நாளிலே உம்முடைய சமூகத்திலே உம்மை ஆராதிக்கும்படியாக, உம்மை துதிக்கும்படியாக, உம்மை போற்றி வணங்கி உம்முடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து உம்மை ஆராதிக்கும்படியாக என் ஆண்டவர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கின்ற எங்களை என் தகப்பனீர் கண்ணோக்கி பாரும். உம்முடைய சமூகத்திலே உம்மை ஆராதிக்கும்படியாக வந்திருக்கின்ற உம்முடைய அடியார்களை என் ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் நிரப்பும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருமுகத்தை நாங்கள் கண்டுகொள்ளும்படியாய், உம்முடைய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய், உம்முடைய இறை பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய், தேவ ஆவியானவர் எங்கள் நடுவாக நீர் உலாவும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் ஆசீர்வதியும். இன்னும் தங்களுடைய இல்லங்களிலே புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் துரிதமாய் உம்முடைய சமூகத்துக்கு அழைத்து வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாய் எங்கள் மத்தியில் இந்த நாளிலே உம்முடைய இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய், எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நீர் தேர்ந்தெடுத்து அழைத்து வந்த அருமையான பாத்திரமாகிய அன்பு ஐயாவுக்காக தோத்திரம், அம்மாவுக்காக தோத்திரம், அவருடைய குடும்பத்தினருக்காக தோத்திரிக்கிறோம் சுவாமி. அதே நேரத்தில் எங்களோடு இணைந்து உம்மை நோக்கி பார்க்க வந்திருக்கின்ற அருமையான மிஷனரி ஐயாவுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய குடும்பத்திற்காக உம்மை தோத்திருக்கின்றோம். நாங்கள் யாவரும் ஒருமித்து சுவாமி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உம்முடைய இறை ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் இந்த ஆராதனையை முழுமையாக நீங்க பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. நாங்கள் பாடும் பொழுதும், வேதத்தை வாசிக்கும் பொழுதும், தியானிக்கும் பொழுதும், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த திருப்பலியிலே பங்கு பெறும் பொழுதும் இறை பிரசன்னம் எங்களை வழி நடத்தட்டும். முற்றிலுமான ஆராதனையை உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்புக்கொடுக்கின்றோம். நீர் ஆளுகை செய்யும். இயேசு மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. தேவனுடைய நாமம் மகிமை உண்டாக. இந்த ஆராதனைக்கு ஆயத்தமாக நாம் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனும் ஐநூற்றி நாற்பத்தி எட்டை பாடுவோம். கீதங்களும் கீர்த்தனும் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, ஆண்டவா பிரசன்னமாகி ஜீவன் ஊதி உயிர்ப்பு என்ற பாடலை பாடுவோம்.
ஆண்டவா பிரசன்னமாகி ஜீவனூற்றி உயிர்ப்பியும் ஆசை காட்டும் தாசமீது ஆசீர்வாதம் ஊற்றிடும். அருள்மாரி எங்கள் பேரில் வருஷிக்க பண்ணுவே. ஆசையோடு நிற்கிறோமே. ஆசீர்வாதம் ஊற்றுவே. தேவரீரின் பாதத்தண்டை ஆவலோடு கூடினோம். உந்தன் திவ்ய அபிஷேகம் நம்பி நாடி அண்டினோம். அருள்மாரி எங்கள் பேரில் வருஷிக்க பண்ணுவே. ஆசையோடு நிற்கிறோமே. ஆசீர்வாதம் ஊற்றுவே. ஆண்டவா, மெய்ப்பட்ட செய்யும் வேண்டுகோளை கேட்கிறீர். அன்பின் சாலை எங்கள் நெஞ்சில் இன்று மூட்டி நிற்கிறீர். அருள்மாரி எங்கள் பேரில் வருஷிக்க பண்ணுவே. ஆசையோடு நிற்கிறோமே. ஆசீர்வாதம் ஊற்றுவே.
அபிஷேகம் இயேசுவே களஞ்சியம் பெந்தெகோஸ்தே திவ்ய ஈவை தந்து ஆசீர்வதியும். அருள் மாரி எந்தன் பேரில் வருஷிக்க பண்ணுவே. ஆசையோடு நிற்கிறோமே. ஆசீர்வாதம் ஊற்றுவே. ஆமென். நாம் நின்ற வண்ணமாக பிரார்த்தனை.